நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது iNews 360 கோணத்திலும் வணிகச் செய்திகள்.
iNews 360 செய்திகள். டிசம்பர் 20, 2025. திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டும் மையம் இணைந்து மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் ஆவடி சத்தியமூர்த்தி நகர் அரசினர் மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்றது. மாநில சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திரு.சாமு நாசர் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்து 300க்கும் மேற்பட்டோருக்கு பணி நியமன ஆணைகளையும் மாற்றுத் திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனங்களையும் வழங்கி பேசுகையில், தமிழக அரசு தரமான கல்வியை வழங்கி அவர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை உருவாக்கித் தருவதில் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்றும், இன்று வேலை வாய்ப்பு பெற்றவர்கள் தங்கள் பணிகளை சிறப்பாக செய்து மென்மேலும் வளர்ந்து நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும், இம்முகாமில் 15 0-க்கும் மேற்பட்ட முன்னணி தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான 10,000-க்கும் மேற்பட்ட பணிக்காலி இடங்களை நிரப்ப உள்ளனர். இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ஆவடி மாநகர மேயர் உதயகுமார், ஆவடி மாநகராட்சி ஆணையர் திருமதி சரண்யா உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் மற்றும் ஏராளமான கலந்து கொண்டனர். இம்முகாமில் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தை சார்ந்த முன்னணி தனியார் துறை நிறுவனங்களான SRM, Maruti power control systems, ஐசியன் innovative PVT LTD, Vishnu cars PVT LTD, டொங்கோ சர்ஃபிஸ்டிக் India PVT LTD உள்ளிட்ட 15 0-க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான வேலை நாடுனர்களை தேர்வு செய்தனர். இவ்வேலைவாய்ப்பு முகாமில் எட்டாம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, பட்டப்படிப்பு, ஐடிஐ மற்றும் டிப்ளமோ, பொறியியல், நர்சிங் படித்தவர்கள் கலந்து கொண்டு தனியார் துறையில் பல்வேறு வகையான வேலைவாய்ப்பினை பெற்றனர்.
அந்த அளவுக்கு மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள், கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பல தொழில் நிறுவனங்களை இங்கே கொண்டு வந்தார். எங்கள் உலகத்தில் சிதறிக்கின்ற பல தொழில் நிறுவனங்களை இங்கே கொண்டு வந்த காரணத்தால், அகில இந்தியா முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வந்த காரணத்தால் நம்முடைய தமிழ் பிள்ளைகளை இன்னைக்கு பணியாற்றுகின்ற காட்சியை பார்க்கிறோம். ஆக
Waiting for you.
இது வைக்கலாம், இந்த ஷார்ட்.
மிஸ் பண்ணிட்டீங்க.